ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, நீ உயிராய் நேசிக்கும் உறவு ஒன்று இந்த உண்மையை உன்னிடம் சொல்ல துடித்து கொண்டு இருக்கின்றது. நீ இத்தனை நாட்களாக எதை தேடியெல்லாம் அலைந்து கொண்டு இருந்தாயோ, இப்பொழுது அது தானாகவே உன்னுடைய கைகளில் கிடைக்கப் போகின்றது. நீ உயிராய் நேசிக்கும் உறவு ஒன்று, நான் இனி என் துணையை விட்டு செல்ல மாட்டேன். நான் விட்டு சென்றதற்கான தண்டனையை மிகவும் அனுபவித்து விட்டேன். இனி அவளோடு மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் அவள் மட்டும்தான் என்னுடைய துணை. இதை யாராலும் மாற்ற முடியாது. இந்த ஒரு உண்மையை நான் அவளிடம் கூறவே வேண்டும் என்று நீ உயிராய் நேசிக்கும் உறவு ஒன்று இதை உன்னிடம் சொல்ல துடித்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. அவர் இவ்வளவு மாறி விட்டதால் அவரது மனமும் மாறிவிட்டது. இப்போது உன்னை தேடியும் வருகின்றார் என்று சொன்னால் நீ நம்ப போகிறாயா என்ன? ஆனால் உண்மையாகவே அவர் உன்னை தேடித்தான் வருகின்றார். என் தங்கமே, உன்னிடம் நான் பலமுறை கூறியிருக்கின்றேன், அதிகமாக எதையும் அன்பை எதிர்பார்க்காதே என்று. ஆனால் நீ அதை கேட்கவே இல்லை. அதிக அன்பு வைத்து இப்பொழுது அவஸ்தைப்படுவதும் நீயாகத்தான் இருக்கின்றாய். அதிக அன்பும் நம்பிக்கையும் ஒரு நாள் நிச்சயம் உன் கண் கலங்கத்தான் செய்யும். ஒரு சில காரணத்தால் அவர் உன்னை விட்டு பிரிந்து இருந்தாலும் உன்னால் அதை ஏற்க முடியாமல் போய்விடும். அதனால் தான் யாராக இருந்தாலும் குறிப்பாக ஒரு சில அளவோடு பழகு என்று நான் உன்னிடம் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். ஆனால் நீ அதை கேட்கவே இல்லை தங்கமே. இப்பொழுது விதியின் வசத்தால் நீ அவஸ்தைப்படுகின்றாய். ஆனால் கவலைப்படாதே தங்கமே, கூடிய விரைவில் உன் அன்பு உண்மை என்று தெரிந்து உன் துணை வருவார். அதனால் தான் இந்த உண்மையை உன்னிடம் சொல்ல துடித்து கொண்டு இருக்கின்றார். இந்த கேட்டு நல்ல முடிவை நீ எடு தங்கமே. உன் முடிவு எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் நன்றாக யோசித்து எடு. உன் கூடவே உன் அம்மா நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.